Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஆனால் பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். சுண்டைக்காய், இது வந்து கசப்பில்லாத சுண்டைக்காய் செடி ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலையில் ரெண்டு ரெண்டு வெரைட்டி, சின்னதாக வளரக்கூடியது, அதாவது குட்டி குட்டி இலைகளை கொண்டது. இன்னொன்று வந்து நாட்டு கருவேப்பிலை, அது அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேசவர்த்தினி ரெண்டு, முல்லைப்பூ செடி ரெண்டு கேசவர்த்தினி, அப்புறம் ஒரு நீர்பிரமி. இது எல்லாமே வந்து செடியாகவே அவங்க விலைக்கு வாங்கினதை நமக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அப்புறமா அவங்க வீட்டிலேருந்து சுண்டைக்காய் கூட நமக்கு சமைச்சு சாப்பிட அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூவுடைய இது, அப்புறமா கொத்தவரங்காய், காஷ்மீரி மிளகாய், பழ வெள்ளரி, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு சீடு கூட இருக்குது, அது என்னென்னு பார்க்குறேன். அப்புறம் சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, இதெல்லாம் அவங்க விலைக்கு வாங்கினது தான் எல்லாமே நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. ராமேஸ்வரத்தில் இருந்து நம்பீஸ்வரி அப்படிங்கிற சிஸ்டர் சூப்பராக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஆனால் ஒரே ஒரு இது மட்டும் இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புகிறவங்களுக்காக சொல்கிறேன்.